பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லப்பை நூரானியின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஒரு முறை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஒரு போருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஜுஹைனா குலத்தைச் சார்ந்த ஹுரக்காத் என்ற கூட்டத்தாருடன் காலை நேரத்தில் நாங்கள் போர் செய்தோம். நாங்கள் மகத்தான வெற்றியை பெற்றோம். அந்த போரில் நானும் அன்சாரி தோழர் ஒருவரும் ஒரு எதிரியை சுற்றி வளைத்தோம். உடனே அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார். அன்சாரி தோழர் அவரை கொல்லாமல் விலகிக் கொண்டார். நான் எனது ஈட்டியால் அவரை தாக்கி கொன்று விட்டேன். அது எனது மனதை உறுத்திக் கொண்டே இருந்தது. போரிலிருந்து திரும்பி வந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அதை பற்றி நான் சொன்னேன். அப்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொன்ன பிறகுமா அவரை நீ கொன்றாய் என கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் முஸ்லிம்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தினார். மேலும் அவர் என்னென்ன முஸ்லிம் வீரர்களை கொன்றுவிட்டார் என்று சொன்னேன். மேலும் அவர் என்னுடைய வாளை கண்டதும் உயிருக்கு பயந்து தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார் என்று கூறினேன். அவர் திருக்கலிமாவை உளப்பூர்வமாக சொன்னாரா இல்லையா என்று அறிய அவரது இதயத்தை நீ பிளந்து பார்த்தாயா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கேட்டார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்வியை என்னிடம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என ஹஸரத் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.